ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மைசூர் பருப்பு வச்சு சாம்பார் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ மைசூர் பருப்பு எடுத்துருக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கிறேன். 2 கேரட்டு பொடியாக நறுக்கியிருக்கிறேன். 3 பச்சை மிளகா, மல்லித்தழை கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 6 பூண்டு, ஒரு அரை எலுமிச்சை பழத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து மைசூர் பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி கழுவி எடுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு 2-3 தண்ணி கழுவி எடுத்துகிட்டு வரலாம். நல்லா கை போட்டு கழுவி நல்லா எடுத்துகிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். பருப்பு நல்லா 3 தண்ணி நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ பருப்பு வந்து ஒரு ஓரத்தில் வைக்கலாம். இப்போ பருப்புக்கு போடுற மசாலா வந்து இப்போ நான் எடுத்துருக்கிறேன். 2 பட்டை, அரை ஸ்பூனு மிளகு, 2 ஏலக்காய். இது வந்து நல்லா கல்லில் குத்தி எடுத்து வச்சிடணும். இப்போ வந்து தாளிக்கிறது எப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. இப்போ நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் நெய் நான் ஊற்றுறேன். 3 ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கலாம். 2 பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இப்போ அது கூடயே இந்த வெங்காயம் கட் பண்ணது போட்டுக்கலாம். நல்லா இலக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இது கூடயே பச்சை மிளகா அறுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகா போட்டுடலாம். பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டு நல்லா இலக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். பூண்டு போட்டு நல்லா இலக்கி விட்டாச்சு. நல்லா வதக்கியாச்சு. இனி வந்து கேரட்டு இதில் போட்டுடலாம் எண்ணெயிலேயே. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கேரட் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு வதக்கி. இப்போ வந்து பருப்பு போட்டுக்கலாம். அந்த நெய்யிலேயே பருப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ 2 நிமிஷத்துக்கு பருப்பு இதில் நெய்யிலேயே போட்டு நல்லா இறக்கி விட்டுறணும். நெய்யிலே நல்லா இறக்கி விடும்போது நல்லா அதில் மணமாக இருக்கும். எண்ணெயில் வேணாலும் நீங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நெய் ஊற்றுனாங்கன்னா நல்லா மணமாக இருக்கும் பருப்பு. அதனால தான் நெய்யில் நான் செய்கிறேன். 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பருப்பு போட்டு நல்லா இறக்கி விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
எதில் நம்ம அளவாக பருப்பு எடுத்தோமோ அதில் வந்து 2.5 தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றுறேன். 2 தண்ணி ஊற்றியாச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுறேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா இலக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூனு இதில் உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மூடி போட்டு வைக்கலாம். 3 விசில் வர்ற வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. குக்கர் திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. 3 விசில்லே இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த பருப்பு சீக்கிரமாக வேகும், அதனால் அதிக விசிலெல்லாம் விட வேண்டாம். பாருங்க, உங்களுக்கு கட்டி எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி கட்டி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே வந்து ஒரு மசாலா இப்போ போடலாம். ஒரு மசாலா நம்ம வச்சுருந்தா தட்டி குருமிளகு, ஏலக்காய், பட்டை அந்த மசாலா வந்து இப்போ போட்டுடலாம். இதில் அந்த மசாலா கூடயே எலுமிச்சை பழத்தை ஒரு பாதி புழிஞ்சு ஊற்றிடலாம். பாதி புழிஞ்சு ஊற்றியாச்சு. மல்லித்தழை கொஞ்சம் நிறையவே போடணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பில். இதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், பருப்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மணமாக இருக்கும். இந்த மாதிரி பருப்பு வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். சூப்பரான மைசூர் பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம வைக்கிற பருப்பு விட இந்த மாதிரி ஒரு பருப்பு, மைசூர் பருப்பு போட்டு நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட சாதம் கூட எல்லாம் சாப்பிடலாம், நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு வந்து சேரும்.